டி வரிசை சொற்கள். ப டி படி, ம டி மடி, த டி தடி, ந டி நடி, க டி கடி, பி டி பிடி, இ டி இடி, தா டி தாடி, நா டி நாடி, மா டி மாடி, கு இட்டி குட்டி, கரடி கரடி, ச இட்டி சட்டி, க இட்டி கட்டி, பா இட்டி பாட்டி, த இட்டி தட்டி, தோ இட்டி தொட்டி, பூ இட்டி புட்டி, பே இட்டி பெட்டி, மே இட்டி மெட்டி, நோ டி நொடி, போ டி பொடி, பே இட்டி பேட்டி, கோ டி கொடி, கோடி கோடி, தோடி தோடி, கபடி கபடி, செடி செடி, வர இட்டி வரட்டி, ஊ இட்டி ஊட்டி, படிகாரயிம் படிகாரம், கடிகாரயிம் கடிகாரம், அ இட்டிகை அட்டிகை, க இட்டியில் கட்டில், தோ இட்டியில் தொட்டில், வி இட்டியில் விட்டில், குடியித்தயில் குடித்தல், அடியித்தயில் அடித்தல், படியித்தயில் படித்தல், கடியித்தயில் கடித்தல்.